கார்த்திகேயன், நீங்க எப்படி பார்க்கறீங்க? இந்தியா அலையன்ஸ் வந்து திரும்ப ஸ்ட்ராங் ஆகுறாங்களா? அவங்களுடைய தொகுதி பங்கீடு முரண்கள் எல்லாம் சரி செய்யப்படும்னு பார்க்கறீங்களா? எப்படி பார்க்கறீங்க?
ஆல்ரெடி சரி செஞ்சிருக்காங்கன்னு தான் நான் பார்க்கிறேன். ஒரு 2 வாரங்களுக்கு முன்பு வந்து கூட்டணி வந்து நிதிஷ் அவர்கள் வெளியே போனார். அப்புறம் ஜெயந்த் சௌத்ரி ஆர்எல்டி வெளியே போனதுமே இந்தியா கூட்டணி வந்து பலவீனமாயிடுச்சு, அது சிதறண்டு போகும், விளவெழுத்துருச்சு ஆல்ரெடி. இன்னும் வரக்கூடிய தேர்தலுக்கு முன்பு அறிவிப்பதற்கு முன்பே அந்த கூட்டணியே இருக்காது, ஒரு கட்சியும் இருக்காது அப்படின்னு சொல்லி பாஜகவால் ஆருடம் சொல்லப்பட்டது. சில விமர்சகர்களாலும் விமர்சிக்கப்பட்டது. அந்த அந்த அதன் பின்னணியில் நிதிஷ்குமாருடைய மற்றும் ஜெயந்த் சௌத்ரி ஆர்எல்டி வெளியே நடத்துக்கு அப்புறம் அந்த அந்த சூழல்ல ஒரு நம்பிக்கை தரும் விதமாக அரவிந்த் கெஜ்ரிவாலுடைய ஆம் ஆத்மி கட்சி, அதே போல மம்தாவுடைய அரவிந்த் கெஜ்ரிவாலுடைய ஆம் ஆத்மி கட்சியோடு அதிகாரப்பூர்வமாக உறுதி செய்திருக்கிறார்கள். சமாஜ்வாதி கட்சியோட உத்தரப்பிரதேசத்துல 17 சீட்டுகள் வந்து உடன்படிக்கை எட்டப்பட்டிருக்கிறது. அதே போல மம்தாவோடு 5 தொகுதிகளோடு 5 தொகுதிகளில் உடன்படிக்கை எட்டப்படுவதாக அதிகாரப்பூர்வமாக செய்திகள் வரவில்லை. ஆனால் செய்திகள் வந்து வலுவான செய்திகள் அங்கிருந்து வந்து கொண்டிருக்கிறது. அப்போ முக்கியமான தேர்தலில் முக்கியமான பகுதிகளில் பாஜகவிற்கு எதிராக களம் காணும் பொழுது அந்த வலுப்படுத்தும் விதத்தில் காங்கிரசும் இந்தியா கூட்டணியை வலுப்படுத்தும் விதத்தில் அரவிந்த் கெஜ்ரிவாலுடைய ஆப்புடன் அதே போல சமாஜ்வாதி கட்சி மற்றும் திரிணாமுல் காங்கிரஸ் ஒரு கூட்டணிகள் தொகுதி உடன்படிக்கைகள் ஏற்படுவது என்பது ஒரு நல்ல நகர்வு தான். அதை வந்து மேலோட்டமாக வந்து நீங்க கூட்டணியை விலவலத்துருச்சு 300, 303, 370, 400 அந்த பாஜகவின் பார்வையிலிருந்து பார்க்கும் பொழுது அது சரியாக புலப்படாது. ஆனா உண்மையில் ஒரு கூட்டணியாக அவர்கள் உருவெடுத்து விட்டார்கள், அதிகாரப்பூர்வமாக தொகுதி பங்கீடு இறுதி செய்து விட்டது அப்படின்றது ஒரு நல்ல நகர்வு தான் இந்தியா கூட்டணியை பொறுத்தவரை. அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அது பாஜகவிற்கும் மற்றும் அதன் அஞ்சாவிற்கும் ஒரு ஏமாற்றத்தை தரலாம், இல்லை அவர்களுக்கு வந்து ஒரு பெரிய ரசிக்கும் அதுல வந்து ரசிப்பதற்கு ஒன்றும் இல்லாமல் இருக்கலாம். ஆனால் நிச்சயமாக ஒரு 14% வாக்குகளை பெற்ற அரவிந்த் கெஜ்ரிவாலினுடைய கட்சி வந்து குஜராத்தில் காங்கிரசுக்கு பெரிய வெற்றி ஈட்டுவதோ நிச்சயமாக அந்த பலமாக இருக்கக்கூடிய பாஜகவை வந்து எதிர்கொள்வதற்கு ஒரு உந்து சக்தியாக ஒரு நல்ல ஒரு சப்போர்ட்டாக இருக்கும். காங்கிரசுக்கு வந்து ஒரு கூடுதலாக ஒரு 14% வாக்குகளை பெற்ற ஒரு கட்சி கூட்டணியில் வருவது என்பது ஒரு பெரிய சப்போர்ட் தான். அதே போல ஹரியானாவிலும் சரி, டெல்லியிலும் சரி, பஞ்சாபில் ஒரு தனித்து நிற்கப் போகிறார்கள். அதற்கப்புறம் கோவா, குஜராத் இது போன்ற முக்கியமான மாநிலங்களில் கூட்டணி என்பது மிக மிக அவசியம், அத்தியாவசியம் கூட. யதார்த்தம் என்னன்னு இன்று இருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சியால் தனித்து வந்து அவர்களை கலந்து காண முடியாது. ஏறக்குறைய பாஜகவும் காங்கிரசும் நேரடியாக மோதிக்கொள்ளும் தொகுதியில் பார்த்தீங்கன்னா 190ல இருந்து 200 பக்கம் வருது. சென்ற முறை அந்த 190ல இருந்து 200 தொகுதிகளில் வெறும் சொற்பமான எண்ணிக்கைகள், எனக்கு தெரிஞ்சு 18ல இருந்து 20 சீட்டுக்குள்ளதான் நினைக்கிறேன். அவ்வளவு சீட்டுகளில் மட்டுமே வந்து காங்கிரஸ் வெற்றி பெற்றது. மித்த எல்லா சீட்டுகளிலும் பெரும்பான்மையான சீட்டுகள் 90% மேல வந்து பிஜேபி தான் வெற்றி பெற்றது. காங்கிரசும் பிஜேபி நேரடியாக மோதி தொகுதிகள். அப்ப அது போன்ற தொகுதிகள் எந்தெந்த இடத்துல இருக்குன்னு பாத்தீங்கன்னா இந்த மத்திய பிரதேஷ், குஜராத், ஹிமாச்சல் பிரதேஷ் ஆகட்டும், இல்ல குஜராத், இல்ல ஹரியானா, சண்டிகரும் சரி, அதே போல உத்தரப்பிரதேசம் சரி, பீகார், இது போன்ற இடங்களில் அந்த கூட்டணியை வந்து உறுதி செய்வது என்பது காங்கிரசுக்கு ஒரு மிகப்பெரிய ஊக்கமாக இருக்கு. நான் அதனாலேயே வந்து அவர்கள் பெரிய அளவுக்கு எல்லாம் வெற்றி பெற்று விடுவார்கள், கம்ப்ளீட்டா ஸ்வீப் பண்ணிடுவாங்க, பாஜக கம்ப்ளீட்டா வந்து டெசிமேட் ஆகும்னு நம்ம சொல்லலாம். ஆனால் வலுவாக இருக்கக்கூடிய பாஜகவினுடைய பலம் என்பது வந்து
ஆனால் இப்படி ஒரு கூட்டணி அமைத்தும் பேச்சுவார்த்தை வந்து ஒரு பக்கம் வந்து இத்தனை மாநிலங்கள்ல தொகுதி உடன்பாடை எட்டிய நிலையிலும் கூட பாஜக தொடர்ந்து 400 இடங்களில் வெற்றி பெறுவோம், 400 இடங்களில் வெற்றி பெறுவோம்னு சொல்றதுங்கிறது வந்து எப்படி நீங்க பார்க்கிறீங்க? சாத்தியக்கூறுகள் எந்த அளவிற்கு இருக்கிறது?
இல்ல பாஜகவுடைய அந்த 400 எண்ணிக்கை அப்படின்றதே வந்து எனக்கு இந்த இருக்கக்கூடிய கலை யதார்த்தத்தை வைத்து பார்க்கும்போது வந்து நடைமுறைக்கு சாத்தியமே இல்லாததுதான் நான் நினைக்கிறேன். இன்ஃபேக்ட் 370 சாத்தியம் இல்லாததுதான். நீங்க சென்ற முறை வெற்றி பெற்ற 303 தொகுதிகள் எடுத்துட்டீங்கன்னா அந்த 303 தொகுதிகளில் ஏறக்குறைய 230 தொகுதிகளுக்கு மேல வந்து நீங்கள் சொல்லக்கூடிய அந்த ஹிந்தி ஹாட்லேண்ட் சொல்லக்கூடிய அந்த 10 மாநிலங்களுக்குள்ளேயே அடங்கிடும். அதுல அந்த 303ல எதுல நீங்க சேர்த்த வேண்டிய இருக்குன்னா மேற்கு வங்கத்தில் இருக்கக்கூடிய 18 சீட்டு, கர்நாடகாவில் பெற்ற 20க்கும் மேற்பட்ட சீட்டுகள், அதே போல மகாராஷ்டிராவில் பெற்ற 40க்கும் மேற்பட்ட சீட்டுகள், 48ல 41 சீட்டு நினைக்கிறேன். அதே போல வந்து பீகார்ல 40 சீட்ல அதுலயும் ஏறக்குறைய 37 சீட்டை ஏதோ ஒன்று வெற்றி பெற்றிருந்தாங்க. மிக மிக கம்மியான எண்ணிக்கையில், சொற்பமான எண்ணிக்கையில் தான் காங்கிரஸ் கூட்டணி வெற்றி பெற்றது. அப்போ இது எல்லாவற்றையும் உள்ளடக்கி அதே போல நீங்கள் நம்ம முக்கியமான அந்த ஹிந்தி ஹாட்லேண்ட் அந்த பீமார் ஸ்டேட்னு சொல்லக்கூடிய உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம், ராஜஸ்தான், குஜராத், சத்தீஸ்கர், ஜார்க்கண்ட், இமாச்சல் பிரதேஷ், ஹரியானா, இது எல்லாம் பீகார், இது எல்லாவற்றையும் இந்த இடங்கள் எல்லாம் பெரும்பான்மையான இடங்கள் நான் சொன்ன மாநிலங்களில் 90லிருந்து 95% சீட்டுகளில் பாஜகவும் அதன் கூட்டணி கட்சியிலும் வெற்றி பெற்றது சென்ற முறை. அப்ப இதுமேல் வந்து அவர்கள் வெற்றி பெறுவதற்கு அங்கு என்ன இருக்குன்னா தெரியல. இதற்கு இடையில் அங்கு வந்து ஒரு பல இடங்களில் வந்து கூட்டணி வந்து அவர்கள் பலவீனப்பட்டிருக்கிறார்கள். பீகாரில் வந்து இழந்த கூட்டணியை மீண்டும் புதுப்பித்திருக்கிறார்கள். ஆனால் மகாராஷ்டிராவில் அஜித் பவாரையும் ஏக்நாத் ஷிண்டே அவர்களையும் பிரித்தெடுத்து கட்சியை உடைப்புக்கு யார் காரணம் எல்லாமே தெரியாது, பாஜக எம்பி தான் அப்படின்றது. அப்போ ஆனாலும் கூட இன்று அந்த களத்தில் பலமாக இருக்கக்கூடியது சரத்பவாரனுடைய என்சிபி, அவர் சரத்பவாருடைய என்சிபி மற்றும் உத்தவ் தாக்கரேனுடைய சிவசேனா. அதே போல காங்கிரஸ் அங்கு வந்து மீண்டெழுவதற்கு அங்கு கடுமையாக உழைத்துக் கொண்டிருக்கிறது. பல தலைவர்கள் வந்து விட்டெடுக்கப்பட்டு புது தலைவர்களுக்கு வாய்ப்பு வழங்கப்பட்டு அவர்கள் களத்தில் பணியாற்றுகிறார்கள். ரேவந்த் ரெட்டி தெலங்கானா போல ஜித்து பட்வாரி என்பவருக்கு வந்து மத்திய பிரதேசத்தில் இடம் அளிக்கிறார்கள். மகாராஷ்டிராவிலும் முடிந்த அளவிற்கு புதியவர்களுக்கு வாய்ப்பு கொடுப்பதற்கு களப்பணியாற்றிட்டு இருக்காங்க. அப்போ வலுவான இந்த பகுதிகளில் ஏறக்குறைய 95% ஏறக்குறைய 95% வெற்றி பெற்ற மாநிலங்கள் இதுமேல் பெறுவதற்கு 5% அதிகபட்சம், அதுல ஒன்றும் பெரிய அளவுக்கு இல்லை. அப்போ இந்த மீதியாக இருக்கக்கூடிய அந்த ஒரு 67 சீட்டுகளையோ இல்ல ஒரு 97 சீட்டுகளையோ எங்கிருந்து பெறப்போகிறது பாஜக மற்றும் கூட்டணி கட்சி? சிவசேனாவோடு இணைந்துதான் சென்ற முறை 40க்கும் மேற்பட்ட தொகுதிகள் 48 மகாராஷ்டிரா நிதிஷ்குமாரோடு இணைந்துதான் செல்வாக்காக இருக்கும் பொழுதுதான் வந்து 40 ஏற்கனவே 37 20 சீட்டுகள் பெற்றார்கள். அப்போ இதற்கு மேல் எங்கிருந்து அந்த சீட்டுகளை வந்து பெறப்போகிறார்கள் என்றுதான் பெரிய கேள்வி. இது சிம்பிள் அரித்மெட்டிக். நான் அதற்காக வந்து 100க்கு 100% சாத்தியம் இல்லை, இல்ல 95% சாத்தியம் இல்லை, அவரால் ரிப்பீட் பண்ண முடியாதுன்னு நம்ம சொல்றோம்.
ஆனா நான் உங்களுக்கு நேரம் தரேன்.
ஆனால் ஒருவேளை அப்படியே வந்து 95% ரிப்பீட் செய்தாலும் கூட அந்த 300 தொகுதிகளை தாண்டி எங்கிருந்து வெற்றிகளை பெறப்போகிறார்கள்? தென் மாநிலங்களா இல்ல மேற்கு வங்கத்தில் மீண்டும் அந்த 42ல 18 சீட்டுகளை வெற்றி பெற போற சாத்தியக்கூறு அங்க இருக்கா? ஏன்னா அங்க இருக்கக்கூடிய களம் வந்து மம்தா பானர்ஜி அவர்களுக்கு ஓரளவிற்கு சாதகமா இருக்கு. நான் முழுமையா அவர்கள் வந்து சட்டமன்றத்தில் தேர்தல் பெற்ற மாதிரி ஸ்வீப் பண்ணுவாங்கன்னு சொல்ல சென்ற முறை 24-18 தான் அப்படிங்கிறது. ஆனா இந்த முறை 18 எண்ணிக்கைகளை பெறுவதற்கு பாஜகவிற்கு அந்த வாய்ப்புகள் பெரியவரை கனிந்து வருகிறதுனா கள நிலவரம் அவ்வாறு இருப்பதாக தெரியவில்லை. வடகிழக்கு மாநிலங்களிலும் அதே நிலைதான். ஜார்க்கண்டில் வந்து முக்தி மோர்ச்சா அரசு வந்து ஏறக்குறைய அதை வந்து அந்த அரசு வந்து டிஸ்டர்ப் செய்யக்கூடிய ஒரு சூழலை பார்த்தோம். அங்கு வந்து மீண்டும் ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா, ஹேமந்த் சோரனின் தலைமையிலான முக்தி மோர்ச்சா சிறையில் இருக்கக்கூடிய அரசு தலைவராக இருந்தாலும் அவர் முன்னாள் முதலமைச்சருடைய அந்த கட்சி அங்கு வந்து மிக கடுமையாக பாஜகவுக்கு எதிராக களம் காணுகிறது. அப்ப எங்கிருந்து மீதி சீட்டுகளை பெறப்போகிறார்கள் இவர்கள்? கூட்டணியில் பெரிய கட்சி இருந்த ஒரே கட்சி அதிமுக வெளியே போய்விட்டது. நிதிஷ்குமார் மட்டும்தான் இருக்கிறார். நிதிஷ்குமாரே அங்கு மிகவும் பலவீனமாக இருக்கிறதாக சொல்லப்படுகிறது. அது விமர்சனத்தை பாஜகவை வைத்து
இங்கேருந்து அங்க போனதுனால அவருக்கு பலமா பலவீனமா? நீங்க எப்படி பலவீனம்னு அதை குறிப்பிடுறீங்க? அதற்கான கால்குலேஷன் என்ன கணக்கு?
அவர் பலவீனம் நான் சொல்லல. அவர் வந்து இருப்பது நிதிஷ்குமார் வந்து அங்கு இருப்பது வந்து எங்களுக்கு நல்லதுதான் விமர்சனத்தை முதலில் வைத்தது பாஜக. பாஜக தான் இந்த விமர்சனத்தை வைத்தது. இன்று அவர் கூட்டணி மாறி இந்த பக்கம் மீண்டும் பாஜக அவர்கள் என்டிஏக்கு போயிருக்கலாம். ஆனால் கள யதார்த்தம் என்பது அவர் அரசுக்கு இப்போ பாஜகவினுடைய கூற்றுப்படியே நான் வரேன். ஒரு ஆட்சி செய்யக்கூடிய திமுகவிற்கு எதிராக ஆன்டி இன்கம்பன்சி தமிழகத்தில் இருக்கும் என்று அவர்கள் சொல்வார்களே. ஆனால் அப்போ ஆளும் நிதிஷ்குமார் அரசின் மீது அவர்கள் வைத்த விமர்சனம், அங்க இருக்கக்கூடிய ஜங்கல் ராஜன் அங்க இருக்கக்கூடிய அரசின் மீது வைத்த விமர்சனம், அங்க வேலையின்மை குறித்து வைத்த விமர்சனம், வறுமை குறித்து வைத்த விமர்சனம், அதிகமான வறுமை இருக்கக்கூடிய மாநிலம் நம்ம நாட்டிலேயே வந்து மல்டி டைமென்ஷனல் பாவர்ட்டி இண்டெக்ஸ் பார்த்தீங்கன்னாலும் நிதி ஆயோக்கோட பீகார் தான், நிதிஷ்குமார் ஆளக்கூடிய மாநிலம் தான். இந்த கூற்று, இந்த விமர்சனங்களையும் வைத்தது பாஜக. அப்ப கடுமையான அதிருப்தியை எதிர்கொள்ளும் பொழுது அப்ப எங்கிருந்து மீதம் இருக்கக்கூடிய 100 சீட்டுகளையோ இல்ல மீண்டும் இந்த 303 சீட்டுகளையோ பெறுவதற்கு காங்கிரஸ் பிஜேபி எங்கிருந்து பெறப்போகிறது என்றுதான் இந்த கேள்வி. தென் மாநிலங்களில் நிச்சயமாக அதற்கான வாய்ப்புகள் அவர்கள் வந்து கர்நாடகாவில் அவர்களுக்கு ஒரு பேஸ் இருக்கிறது, அவர்கள் நிச்சயமாக கடும் போட்டியை கொடுப்பார்கள், அதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் தெலங்கானாவிலோ ஆந்திராவிலோ தமிழ்நாட்டிலேயோ இல்லை கேரளாவிலேயோ இதுல எங்க அவர்களுக்கு வாய்ப்பு இருக்கிறது? ஒடிசாவை கூட நீங்கள் சேர்த்துக்கொள்ளலாம். ஆனால் ஒடிசாவில பிஜு பட்நாயக் வந்து வலுவாக இருக்கிற அந்த பிரதான எதிர்கட்சி அந்தஸ்தை வந்து இப்பொழுது பிஜேபி பெற்றுவிட்டது.
இல்ல, இப்ப நீங்க ஒடிசாவை குறிப்பிடும் பொழுது அங்க பிஜு பட்நாயக் வலுவாக இருந்தாலும் அவர் நாளைக்கு ஒரு ஆதரவுன்னா அவர் பாஜக ஸ்டாண்டை தானே எடுப்பாரு, தனித்து நிப்பாரு.
நம்ம ஆனால் அப்போ எங்க இருந்து
ஆனால் அவர் பாஜகவோட ஓரளவுக்கு நட்பு தோழமையோட இருக்கிறவர் தானே.
அதை தான் நான் சொல்றேன். அதை போன்று சில மாநிலங்கள் அது இல்ல, அது அந்த அந்த எக்ஸெப்ஷனும் நீங்க இவருக்கும் கூட கொடுக்கலாம். ஜெகனும் சரி, இங்க இவர் திரு சந்திரபாபு நாயுடு அவர்களும் சரி, யார் அதான் சொல்றேன், நவீன் பட்நாயக் நீங்கள் சொல்ல விஷயத்தை நான் ஏற்றுக்கொள்கிறேன்.
பிஜு ஜனதா தளத்தின் நவீன் பட்நாயக்,
அதே வந்து கன்செஷனை நீங்க வந்து ஆந்திராவுக்கு எக்ஸ்டெண்டே பண்ணலாம். ஆந்திராவிலும் சரி, ஜெகன் அவர்களும் ஒய்எஸ்ஆர் கட்சியும் சரி, சந்திரபாபு நாயுடு அவர்களும் சரி, யார் வந்து போட்டியாளர்களாக இருந்தாலும் சரி, யார் வந்து தெலுங்கு தேசமும் ஒய்எஸ்ஆரும் யார் பாஜகவோடு இணைந்து பயணிக்கணுன்றதுல அவர்களுக்கு ஒரு போட்டி இருக்கு.
சந்திரபாபு நாயுடு.
அப்ப அந்த இடத்தில் பிரதான எதிர்கட்சியாக வந்து போல் பொசிஷன்ல வந்து காங்கிரஸ் வந்து உள்ள நுழைந்து பணி செய்ய முயற்சிக்கிறது. அது எந்த அளவுக்கு சாத்தியம்னு தெரியல. நீங்க சொல்லக்கூடிய பிஜு பட்நாயக் உதாரணம் ஆந்திராவுக்கும் பொருந்தும். பட் ஆனா அதை தாண்டி நீங்க எங்க இருந்து வந்து இந்த சீட்டுகள் எண்ணிக்கை வந்து நீங்க இது எல்லாத்துக்கும் மேலாக சென்ற முறை போல வந்து 95% ஸ்ட்ரைக் ரேட், ஏறக்குறைய 92 இருந்து 95% ஸ்ட்ரைக் ரேட் பெற்று, அதே போல மக்கள் மத்தியில் இந்த 10 ஆண்டு கால ஆட்சிக்கு மீதான அதிருப்தி, இயற்கையாக இருக்கக்கூடிய ஆன்டி இன்கம்பன்சி நிச்சயமாக இல்லாமல இருக்காது, கடுமையா இருக்கு. அது வந்து நீங்க அந்த சைலண்ட் அண்டர் கரண்ட்டை நம்ம ரீட் பண்ணாம இருக்கலாம். எல்லா ஊடகம் சொல்வதை நீங்கள் கருத்து கணிப்புகளை வைத்து மட்டுமே வைத்து போக முடியாது.
எனக்கு அந்த கேள்வி தொடர்ந்து இருந்துகிட்டே இருக்கு. இந்த ஒரு மௌனம் இருக்குல்ல, அதாவது நான் இதற்கு முன்பு பேராசிரியர் கான்ஸ்டன்டைன்ட்ட கூட அந்த கேள்வியை முன் வச்சேன். ஒரு எலெக்ஷனுக்கான ஒரு ஃபீவர், ஒரு election வரப்போகுதுங்கிறதற்கான, இல்ல ஒரு எலெக்ஷனை நோக்கி பயணிக்கிற மாதிரியான இந்தியா முழுவதுமே நானும் ஒரு 2-3 ஸ்டேட்டுக்குள்ளேயும் டிராவல் பண்ணிட்டு வந்திருக்கேன், அதற்கான சமிகைகளே தெரியல. அப்ப அது ஒரு மௌனம் எந்த மாதிரியா அதை புரிஞ்சுக்கணும்னு நீங்க பார்க்கறீங்க? நீங்களும் மௌனம்ங்கிற வேர்டை யூஸ் பண்ணீங்க, அதனாலேயே இந்த கேள்வி.
இல்ல, இதுல ரெண்டு விதமா இன்டர்பிரட் பண்ணலாம். இல்ல, அதுதான் சொல்றேன், நீங்க ரெண்டு விதமா இன்டர்பிரட் பண்ணலாம். ஒண்ணு, ஆளும் அரசுக்கு எதிராக எங்களுக்கு பெரிய அதிருப்தி இல்லை என்று பாஜக தரப்பில் சொல்லப்படலாம், அவர்கள் அந்த வகைக்கு வைப்பார்கள். இன்னொரு கருத்து என்னன்னா, மக்கள்கிட்ட வந்து பொதுவான ஒரு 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 விதமான ஒரு டிஸ்இன்ட்ரெஸ்ட் வந்துருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அரசு மீது வந்து ஒரு அதிருப்தி இருக்கிறது, இல்லைன்னா வந்து அரசியல் மீதான ஒரு வெறுப்பு வரும் பொழுது அவர்களை வந்து பெரிய அளவுக்கு அது காமிக்காம இருக்கலாம். ஆனா நீங்க ரிசல்ட் வரும்போது அது தெரியும் எந்த அளவுக்கு வந்து வருதுன்றது ரிஃப்ளெக்ட் ஆகும். சில நேரங்கள் நீங்க பெரிய வேவ் இல்லை, பெருசா வந்து ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனா வரக்கூடிய ரிசல்ட்டின் படி பாத்தீங்கன்னா நீங்க கம்ப்ளீட்டா டிஃபரெண்டா இருக்கும். அது தொடர்ந்து செப்பாலஜிஸ்ட் 1000 கருத்துக்கள் கூறினாலும் கூட அந்த மக்களோட எண்ண ஓட்டத்தை வந்து கணிக்கிறதுல அந்த விஷயத்துல பல நேரங்களில் தவறுதான் புரிகிறது. அது சரியாக கணிக்க முடியறதில்ல அது துல்லியமா. ஆனால் இந்த அமைதிக்கு காரணம் வந்து நீங்க ஒரு பக்கம் பாஜக சொல்வது போல மக்கள் ஏற்றுக்கொண்டார்கள், தேனாரும் பாலாரும் கொடுத்து சிறப்பாக ஆட்சி வழங்கிவிட்டார் மோடி அப்படின்னு அவர்கள் பேசுவது போல ஒரு பக்கம் அவர்கள் சொல்லலாம். ஆனால் இன்னொரு பக்கம் மக்கள் வந்து கடும் ஏமாற்றத்தில் இருக்கிறார்கள். அவர்களுக்கு இருக்கக்கூடிய அந்த விரக்தியை வெளிப்படுத்துவதற்கான ஒரு வாய்ப்புக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்கன்னு கூட நீங்க பார்த்துக்கலாம். அது வந்து சரியான ஒரு வாய்ப்பு கிடைக்கும் பொழுது நிச்சயமாக தேர்தலில் அங்கதான் இந்த போன்ற கூட்டணிகள் உருவாகி வரும் பொழுது என்ன கருத்துக்களை மக்கள் முன் கொண்டு போய் சேர்க்கிறார்கள் அப்படின்றதெல்லாம் வந்து அந்த அந்த கைப்பற்றா இருக்கக்கூடியவர்கள் இல்ல அந்த விரக்தியோட வெளிப்பாடு ஒரு ஆங்கிரி ஓட்டர் வந்து வெளியே வந்து வெளிப்படுத்துவாங்க.
பேசுவோம்,
அதை நீங்க வந்து வெறும் அதுக்காக தான் வந்து பல பேர் டெக்னாலஜிஸ்டுகள் அரசியல் நோக்கர்கள் சொல்வது 360 400 அப்படின்னு சொல்வதை வந்து it's perception, impossible perception. நீங்க மக்கள் மீது ஒரு கருத்து திருப்பி கூட வந்து சிலர் விமர்சனம் செய்கிறார்கள், காங்கிரஸ் சார்பாக விமர்சனம் செய்யப்படுது. அது எந்த அளவுக்கு உண்மையா இல்லையா, இல்ல உண்மையிலேயே மோடியின் ஆட்சியின் மீது மக்களுக்கு நன்மதிப்பு இருக்கா அப்படின்றத ரிசல்ட் பிரதிபலிக்கும். ஆனால் நிச்சயமாக ராமர் கோயிலையும் இல்ல ஆர்டிகல் 370 மட்டும் முன்னிறுத்தி ஓட்டு கேட்டு போகிறோம் என்று அவர்கள் நினைப்பார்களே. ஆனால் அப்ப கடுமையான வேலையின்மையும் விலைவாசி உயர்வும் அதே போல வளர்ச்சி வந்து மக்களுக்கு யாருக்கான வளர்ச்சியாக இல்லாமல் அது மேலே இருக்கக்கூடிய 20% பேருக்கான வளர்ச்சியாக இருக்கிறது, 40% பேருக்கான வளர்ச்சியா இருக்குது, கீழே இருக்கக்கூடிய 60% பேருக்கு நெகட்டிவான குரோத்தாகத்தான் இருக்கிறது, அவர்களுக்கு வளர்ச்சி சென்றடையவில்லை அப்படின்னு ஒருவேளை அந்த விரக்தியினால வரக்கூடிய அமைதியாக கூட இருக்கலாம். அப்ப அதை என்னன்றதை வந்து ரிசல்ட் மூலமாக நம்ம தெரிந்து கொள்ளலாம்.
பேசுவோம், பேசலாம்.